வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். இரண்டு திமுக அமைச்சர்கள் தவெகவில் இணைகிறார்கள், திடீர் பரபரப்பு தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது செங்கோட்டையனை தொடர்ந்து பல அரசியல் கட்சி தலைவர்கள் தவெகவில் இணையவிருப்பதாக ஆதவ் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். மக்கள் சக்தி எங்கே இருக்கிறதோ அங்கே அரசியல் தலைவர்கள் வருவது வழக்கம்தான். அந்த வகையில் திமுகவின் இரண்டு சிட்டிங் அமைச்சர்கள் பிப்ரவரிக்குள் தவெகவில் இணைவார்கள் என கூறி பரபரப்பையும் கிளப்பியுள்ளார். மேலும் டெல்டா மண்டலத்தை சார்ந்த முக்கிய தலைவரும் தவெகவில் இணையவிருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் இந்த ஒரு தகவலை ஆதவ் அர்ஜுனா கூறிய நிலைமையில் பெரும் பரபரப்பும் வெடித்திருக்கிறது என்றே கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து தற்பொழுது தவெகவில் மிக முக்கிய புள்ளிகள் தொடர்ந்து இணைந்து கொண்டிருக்கும் சூழலில் பெரும் விதத்தில் தவெக தமிழகத்தில் ஒரு மாற்று ரீதியிலான தவிர்க்க முடியாத சக்தியாக உருவெடுத்து கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய கட்சியாகவும் ஆளுமையாகவும் திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்றே சொல்லலாம். அதன் தொடர்ச்சியாக குறிப்பிட்டு முக்கிய தலைவர்களும் தவெகவில் தொடர்ந்து இணைந்து கொண்டிருக்கிறார்கள். கட்சிக்கு மென்மேலும் பலம் என்பது சேர்ந்து கொண்டே இருக்கிறது என்றே கூறலாம். அதனால் மிகப்பெரிய தாக்கத்தையும் தமிழகத்தில் ஏற்படுத்தும் வகையில் மக்களுடைய ஆதரவு தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. இதனால் பெரும் விதத்தில் கட்சி செயல்படும் என்றும் கூறப்படுகிறது. ஒரு பக்கத்தில் தற்பொழுது தமிழகத்தில் 2026 தேர்தலுக்குள் கட்சியை மிகப்பெரிய அளவில் பலப்படுத்தி கட்சி செயல்பாடுகளையும் அரசியல் முனைப்புகளையும் தீவிரம் காட்டி அரசியலில் நாம் களமிறங்க வேண்டும் என்ற தீவிர முனைப்புடன் விஜய் அவர்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் பெரும் விதத்தில் அதற்கான செயல்பாடுகளையும் கட்சி ரீதியாக எடுத்து வருகிறார் என்றே கூறப்படுகிறது. மேலும் இதனைத் தொடர்ந்து தற்பொழுது அதிமுக கட்சியில் இருக்கக்கூடியவர்களும் பலரும் தவெகவில் இணைந்து கொண்டிருக்கிறார்கள். தற்பொழுது திமுக பக்கமும் தற்பொழுது தவெக சென்றிருப்பது திமுகவுக்கு இது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சூழலாகவும் பார்க்கப்படுகிறது என்றே நாம் கூறலாம். இதனைத் தொடர்ந்து தற்பொழுது தவெகவில் இதுபோன்று அதிரடியான செயல்பாடுகளால் மற்ற கட்சிகளுக்கும் இது ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்துகிறது என்றே கூறலாம். தற்பொழுது மாற்று கட்சியில் இணைக்கக்கூடிய சூழல் அரசியலில் தேர்தல் நெருங்கும்போது நடக்கும். ஆனால் இது தீவிரமாக நடக்கிறது தவெகவில் என்ற பேச்சுக்கள் அரசியலில் வலுவாக எழுந்திருக்கிறது. அதை தான் நாம் தற்பொழுது பார்த்துட்டு இருக்கோம். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.